அம்மா அம்மா மெல்லமா வாருங்கம்மா, தலை ரொம்ப வலிக்குதுமா. லாக்டோ தலை ஃபுல்லாக சிக்கு பண்ணி வச்சிருக்க, க்ளீனாக வாரினா தானே தலை பார்க்க அழகாக இருக்கும். இரு லாக்டோ, அழகாக வாரி விட்டுடுறேன். ஆண்டி ஆண்டி ரொம்ப போர் அடிக்குது ஆண்டி, வாங்க ஆண்டி எதனா விளாட்லாம். பசங்களா இன்னும் எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாம் ஆண்டி, எங்கள் வீட்டில் ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லி லாக்டோ கூட விளையாட்டு வரோம், நீங்கள் வந்திருக்கோம். அப்படியா, எல்லாரும் வீட்டில் சொல்லிட்டு தானே வந்தீங்க? ஆமாம் ஆண்டி, சொல்லிட்டு தான் ஆண்டி வந்தோம். அப்படியா, சரி சரி, கேம் தானே, எல்லாரும் சேர்ந்து விளையாடிட்டா போச்சு. ராக்கி நீ போயிட்டு கொஞ்சம் தமன்னா ஆண்டி கூட்டிட்டு வா.
அப்படியா, சரிங்கம்மா, நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ஐஸ்கிரீம்மா ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம் வாங்கலையா ஐஸ்கிரீம்? அம்மா அம்மா ஐஸ்கிரீம் வண்டி வந்திருக்கு, வாங்கி கொடுங்கம்மா. ஐஸ்கிரீம்மா ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம் வாங்கலையா ஐஸ்கிரீம்? என்ன சரஸ்வதி அக்கா ஐஸ்கிரீம் கடைலாம் போட்டுட்ருக்கீங்க? ஆமாம் லாக்டோ அம்மா, இந்த சம்மருக்கு பசங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க, ஐஸ்கிரீம் நல்லா வியாபாரம் ஆகுது, அதனால தான் நானே ஒரு ஐஸ்கிரீம் செட்டப்பில் இப்படி ஒரு கடையை போட்டுட்டேன், நல்லா வியாபாரம் ஆகுது லாக்டோ அம்மா. அப்படியா, பரவாயில்லையேக்கா. அம்மா அம்மா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கம்மா.
ஆமாம் ஆண்டி, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க.
ஆமாம் ஆண்டி, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க ஆண்டி. ஐஸ்கிரீம் தானே, வாங்கிக்கோங்க பசங்களா. என்ன ஃப்ளேவர் வேணும் சொல்லு லாக்டோ. ஆண்டி எனக்கு ஆரஞ்சு கலர் லாலிபாப் தாங்க ஆண்டி. ஆ லாலிபப்பா நல்லா இருக்கும் லாக்டோ, இந்தா சாப்பிட்டு பாரு. Thank you aunty. Aha, orange flavour lollipop ரொம்ப சூப்பராக இருக்கு. நம்ம கடையில் எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும் லாக்டோ. சொல்லு ரோஸ், உனக்கு என்ன வேணும்? ஆண்டி எனக்கு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் வேணும். ஸ்ட்ராபெரி தானே, நம்மக்கிட்டே இருக்கு பாப்பா, இந்தா சாப்பிட்டு பாரு, திருப்பி திருப்பி வாங்கி சாப்பிடுவேன். ஆ thank you aunty, பார்க்கவே எம்மியாக இருக்கு, சாப்பிட்டு பாருமா. ஆஹா சூப்பராக இருக்கு aunty, thank you aunty.
Aunty எனக்கு க்ரீன் கலர் லாலிபப் தாங்க.
ஆ தரேன்ப்பா, இது க்ரீன் கலர் ஆப்பிளே செய்த ஃப்ளேவரு, சாப்பிட்டு பாரு, சூப்பராக இருக்கும்.
Thank you aunty. ஆ சூப்பராக இருக்கு ஆண்டி.
சொல்லுமா சங்கீதா, உனக்கு என்ன வேணும்? ஆண்டி எனக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம். இந்தா பாப்பா. ஆண்டி நிஜமாவே உங்கள் ஐஸ்கிரீம் ரொம்ப டேஸ்டாக இருக்கு. ஆமாம் பாப்பா. மோனா உனக்கு என்னம்மா? ஆண்டி எனக்கு சாண்ட்விச். இந்தாம்மா சாப்பிட்டு பாரு. ஆண்டி ரொம்ப சூப்பராக இருக்கு ஆண்டி. நம்ம கடையில் எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஒரு பாப்கார்ன் கொடுங்க ஆண்டி. பாப்கார்ன் தானம்மா, நம்ம கடையிலேயே இருக்கு, இந்தா சாப்பிட்டு பாரு லாரா.
ஆண்டி ரொம்ப சூப்பராக இருக்கு ஆண்டி பாப்கார்ன்.
ஆண்டி, எனக்கு ஒரு பட்டர் ஸ்காட்ச் குச்சி ஐஸ்கிரீம் கொடுங்க.
பட்டர் ஸ்காட்சா இருக்குப்பா, இந்தா ராக்கி சாப்பிட்டு பாரு.
ஆஹா, எம்மியா இருக்கே ஆண்டி.
லாக்டாமா நீங்கள் எதுவுமே வாங்கி சாப்பிடலையே, எதுனா வாங்கி சாப்பிடுங்க லாக்டாமா. அப்படியா, சரிங்கக்கா, எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால எனக்கு ஐஸ்கிரீம்லாம் வேணாம், வேறு எதுனா இருக்காக்கா? நம்ம கடையில் ஸ்வீட்ஸ் இருக்குது, இங்கே பாருங்க லாக்டாமா, இது சாப்பிட்டு பாருங்க, ஃபுல்லாக மில்கில் செஞ்சது தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் லாக்டாமா. அப்படியா, சரிங்கக்கா, நான் இதை அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். சரஸ்வதி அக்கா, என்ன இது ஐஸ்கிரீம் கடைலாம் போட்டிருக்கீங்க? வாமா தமனா, எப்படி இருக்கிற? ஆமாம்மா, குட்டி பசங்க இப்போ இதெல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்கன்னு போட்டிருக்கேன். அப்படியா, உங்கள் கடை ரொம்ப சூப்பராக இருக்குக்கா, பரவாயில்லையே, எல்லாமே வச்சுருக்கீங்களே கடையில். ஆ, lollipop, juice, ice cream, sandwich எல்லாமே இருக்கேக்கா. ஆமாம்மா, எல்லாம் செலவு பண்ணி பண்ணியிருக்கு, பசங்களுக்கு விருப்பமாக வச்சா தானே எல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் எதனா வெயிலுக்கு வாங்கி சாப்பிடுங்க. அப்படியா, சரிங்கக்கா, எனக்கு கொஞ்சம் தாகமாக இருக்குது, சில்லுன்னு எதுனா ஜூஸ் இருந்தால் கொடுங்க. ஜூஸா? இருக்குமா, நம்மக்கிட்ட ரியல் ஃப்ரூட் ஜூஸே இருக்குது. அப்படியா, எங்கே காட்டுங்கக்கா. இங்கே பாருமா, ஆரஞ்சு ஃப்ளேவரில் இந்த ஜூஸை குடி, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உனக்கும் குளு குளு குளுன்னு இருக்கும். அப்படியா அக்கா, இது ரியல் ஆரஞ்சா? ஆமாம்மா, குடிச்சு பாரு. ஆமாக்கா, நல்ல டேஸ்ட்டாக இருக்குக்கா, உண்மையிலே இது ஆரஞ்சு ஃப்ளேவர் தான். நம்ம கடையில் எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும்மா, வேறு எதுனா வேணுமா? அக்கா, எனக்கு அந்த கப் ஐஸ் கொஞ்சம் கொடுங்கக்கா. கப் ஐஸ் தானே, இந்தாம்மா, வனிலா ஃப்ளேவரில் இருக்குது, சாப்பிட்டு பாரு. பரவாயில்லையேக்கா, ஸ்பூன்லாம் போட்டு நீட்டாக வச்சுருக்கீங்களே. கப் ஐஸ்கிரீம்னா கப் ஐஸ்கிரீம் தான், என்ன டேஸ்ட்டாக இருக்கு அக்கா. ஸ்பூனு கப்புன்னு எல்லாம் டிசைனாக அழகாக வச்சுருக்கீங்கக்கா. ஆமாம்மா, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், அதனால தான் எல்லாம் அழகாக பார்த்து பார்த்து வாங்கி வச்சேன். லாக்டாம்மா, உங்களுக்கு வேறு எதுனா வேணுமா? அக்கா, எனக்கு அந்த வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஒன்று கொடுங்கக்கா. இந்தாம்மா, சாப்பிட்டு பாரு. இது கொஞ்சோண்டு சாப்பிட்டு நான் லாக்டா கொடுத்துட்றேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது லாக்டா, சாப்பிட்டு பாரேன். அம்மா, நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா, வனிலா ஐஸ்கிரீம்னா வனிலா ஐஸ்கிரீம் தான். அம்மா, நல்லா சூப்பராக இருக்குமா, இந்த ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆ, நம்ம கடை இதெல்லாம் நல்லா தான் இருக்கும் லாக்டா. அக்கா, எவ்வளோக்கா ஆச்சு காசு? காசா? நம்ம கடை தானேம்மா, 100 ரூபாய் கொடுங்க. ஆ சரிம்மா, நான் பக்கத்து தெருவுக்கு போனோம், நான் கிளம்புறேன். சரிங்கக்கா. ஐஸ்கிரீம்மா ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம்மா ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம் வாங்கலையா?
என்ன லாக்டோமா, பசங்களுக்கு கேம் வைக்கலான்னு கூப்பிட்டு அமிச்சிங்களா? ராக்கி வந்து சொன்னா. ஆமாம் தமன்னா, பசங்களுக்கு எதனா கேம் வைக்கணுமா, அதனால நம்ம வாட்டர் பலூன் கேம் ஒன்று வச்சிடுவோமா? ஆ, நல்ல ஐடியா தாங்க. நான் போயிட்டு வாட்டர் பலூன்லாம் செய்து எடுத்துகிட்டு வரேன். சரி தமன்னா, ட்ரேல வச்சு கொண்டு வந்துருங்க. சரி லாக்டோமா, இங்கேயே சேரில் உட்கார வச்சிடலாம். சரிங்க பசங்களா, இங்கே பார்த்தீங்களா வாட்டர் பலூன் எல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போது இந்த கேம் பற்றி சொல்லிடலாம். நடுவில் சேர் போட்டு உங்களை உட்கார வச்சிடுவோம். அப்புறம் கண்ணை கட்டிட்டு ஒரு ஒரு கலராக கேட்போம். நீங்கள் கரெக்டாக சொல்லலைன்னா அந்த பலூனை உங்கள் தலையிலேயே உடச்சிடுவோம். ஆ, நல்ல கேமாக இருக்கே, ஐ ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அம்மா அம்மா, இந்த சம்மருக்கு நல்லா குளு குளுன்னு இருக்க போகுது.
ஆ சரி பசங்களா, ஒரு ஒருத்தராக கூப்பிடுவோம். ஃபஸ்ட்டு யார் வரீங்க? ஆண்டி ஆண்டி நான் வரேன் ஆண்டி. அப்படியா, சரி சங்கீதா, இங்கே பார்த்தியா இந்த கிளாத்தில் நான் உன் கண்ணை கட்டிடுவேன். நீ என்ன கலர்னு கரெக்டாக சொல்லணும், ஓகேவா? ஆ கண்டிப்பாக கரெக்டாக சொல்லிடுவேன் ஆண்டி. ஆ, இந்த பலூன் தான் தலை மேலே வச்சு கேட்பேன், அப்போ நீ கரெக்டாக சொல்லணும், ஓகேவா? Okay aunty. சரி வந்து சேரில் உட்காரு, கண்ணை கட்டிடலாம். ஆ சரி ஆண்டி. ஆண்டி டைட்டாக கட்டாதீங்க, மெல்லமாக கட்டுங்க. இப்போ உனக்கு டெஸ்ட் பண்ண போகிறேன் எதெல்லாம் தெரியுதுன்னு, ஓகேவா? இது எத்தனை? ஆ இது 5, இது இது 3. இப்போ உனக்கு தெரியல. இப்போ நான் பலூன் உடைக்க போகிறேன். என்ன கலர்னு சொன்னீன்னா உடைக்க மாட்டேன், ஓகேவா? ஆ ஓகே ஆண்டி, சீக்கிரம் வைங்க, நான் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடுவேன். சரி, இப்போ தலை மேலே இருக்க பலூன் கலர் என்ன? Blue colour. நான் கண்டுபிடிச்சிட்டேனா? இல்லை, கண்டுபிடிக்கல. இது பிங்க் கலர். அச்சச்சோ, பிங்க் கலரா? மாற்றி சொல்லிட்டேனா? ஐயோ உடைக்க போறீங்க. குழந்தை குழந்தை, அவுட் ஆயிட்டேன். அச்சச்சோ, பிங்க் கலரை ப்ளூ கலர்னு சொல்லிட்டேனா? ஆமா சங்கீதா. அடுத்து யார் வரீங்க? ஆண்டி ஆண்டி நான் வரேன் ஆண்டி. ஆ வா லாக்டோ, வந்து கண்டுபிடிக்கிறியான்னு பார்த்துடலாம். இந்த வாட்டி நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடுவேன் பாருங்களேன். பார்க்கலாம் பார்க்கலாம். கண்ணு நல்லா கட்டியாச்சு. இப்போ பலூன் வைக்கட்டுமா? ஆ வைங்க ஆண்டி. இது என்ன கலர் சொல்லு? தலை மேலே தான் இருக்கு. ஆ இது பிங்க் கலர். தப்பு, தப்பா சொல்லிட்டேன் லாக்டோ, இது கிரீன் கலர். அச்சச்சோ, தப்பு சொல்லிட்டேன் நான் எங்க? ஆமா, ஐயோ கிரீன் கலரா? பிங்க் சொல்லிட்டேன், உடைக்க போறீங்க. ஐயோ குழந்தை குழந்தை, ஐயோ இந்த கேம் நல்லா தான் இருக்கு, சில்லுன்னு நல்லா இருக்கு. அடுத்து யார் வரீங்க? நான் வரேன் ஆண்டி.
என்ன ரோஸ், நீ வரியா? ஆமாம் ஆண்டி, நான் வரேன். சரி வா ரோஸ். இந்த வாட்டி பாருங்களேன், நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடுவேன். ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் ரோஸ். இப்போது உன் தலை மேலே பலூன் வைப்பேன், என்ன கலர் சொல்லணும் இப்போ சொல்லு. ஆ என் பேர் ரோஸ், அதனால ரோஸ் கலரே சொல்கிறேன். பிங்கா? ஆ கரெக்டாக சொல்லிட்டேன் ரோஸ். ஆ கரெக்டாக சொல்லிட்டேனா? ஆமாம். ஐ நான் வின் பண்ணிட்டேன், வின் பண்ணிட்டேன். இப்போ சொல்ல முடியாது, எல்லாரும் விளையாட்டு பிறகு தான் நீ வின்னான்னு சொல்ல முடியும். அங்கே போய் நின்றுக்கோ. ஆ சரிங்க ஆண்டி. அடுத்து யார் வரீங்க?
ஆண்டி அடுத்து நான் வரேன் ஆண்டி. நானும் இந்த வாட்டி கரெக்டாக கண்டுபிடிப்பேன் பாருங்களேன்.
ஆ வாராக்கி பார்த்துடலாம்.
ஆ பார்க்கலாம் ஆண்டி.
ஆ இப்போ உன் தலை மேலே பலூன் இருக்கு, என்ன கலர்னு சொல்லு.
ஆ இது க்ரீன் கலர் தானே?
இல்லை ராக்கி, இது க்ரீன் கலர் இல்லை, இது எல்லோ கலர்.
அச்சச்சோ, எல்லோவா மாற்றி சொல்லிட்டேனா? போச்சு போச்சு. ஐயோயோ, பலூன் அடைக்க போகிறாங்க. அச்சச்சோ, ஆ குளிர்து குளிர்து. நல்லா தான் இருக்கேன் ஆண்டி இது கூட.
ஆ நெக்ஸ்ட் யார் வரீங்க? நெக்ஸ்ட் நான் வரேன் ஆண்டி. ஆ வாலாரா, வந்து உட்காரு. ஆண்டி நான் கண்டுபிடிப்பேன் பாருங்களேன். ஆ கண்டுபிடிக்கலாம், இங்கே பார்த்தியா ஓரக்கண்ணில் பார்த்துட்டு இருக்க. அச்சோ சாரி ஆண்டி. ம் இப்போ சொல்லு, இப்போ என்ன கலர்னு கண்டுபிடி. ஆ இப்போ பிங்க் கலரா? இல்லை அவுட் லாரா, இது ப்ளூ கலர். அச்சோ ப்ளூ கலரா? நான் பிங்க்குன்னு மாற்றி சொல்லிட்டேன். ஐயோ பலூன் அடிக்க போறீங்க. ஐயோ குளிர்பதா, குளிர்து குளிர்து. அடுத்து யார் வரீங்க? நான் அவுட் ஆயிட்டேன்.
ஆண்டி நான் சொல்கிறேன், எனக்கு வைங்க பலூன்.
எங்க கண்ணா, இந்த பலூன் என்ன கலர்னு கண்டுபிடி பார்க்கலாம்.
ஆ கண்டுபிடிப்பேன் ஆண்டி, நீங்கள் பலூனை வைங்க.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம், இது என்ன கலர் சொல்லு.
ஆண்டி இது க்ரீன் கலர் தானே?
இல்லை கண்ணா, அவுட் ஆயிட்ட, இது எல்லோ கலர்.
அச்சச்சோ, அவுட் ஆயிட்டேனா? எல்லோ கலர் மாற்றி சொல்லிட்டேனா? போச்சு போச்சு, பலூன் அடிக்க போகிறாங்க. அச்சோ குளிர்து ஆண்டி.
அடுத்து யார் வரீங்க? ஆண்டி நான் மட்டும் தான் இப்போ லாஸ்ட்டு. அப்படியா, நீ கண்டுபிடிக்கியான்னு பார்க்கலாமோனா? ஆ கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன் ஆண்டி. இது என்ன கலர் சொல்லு பார்க்கலாம். ஆண்டி இது பிங்கா? ஆ கரெக்டாக சொல்லிட்டேன் மோனா. கரெக்ட், இது பிங்க் கலர் தான். ஐ பிங்க் கலர் கரெக்டாக சொல்லிட்டேன். நானும் ரோஸும் தான் இந்த கேமோட வின்னர். ஏ ஜாலி ஜாலி. இந்த கேமோட வின்னர் ரோஸும் மோனா வந்தா. Super Mona, super Rose. Hi jolly jolly, ரெண்டு பேரும் வின் பண்ணிட்டோம். ஏ சூப்பராக இருந்துச்சு ஆண்டி இந்த கேமு. இந்த வாட்டர் பலூன் கேம் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் எங்கள் அம்மா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க. கூடவே இந்த வாட்டர் பலூன் கேமும் வச்சு நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய நல்ல வீடியோஸ் எங்கள் சேனலில் இருக்குது, போய் அதெல்லாம் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங். Bye bye.